குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
வணக்கம். அதனால் சிவவாக்கியர் சொல்கிறாரு, கடவுள் என்றது உலகம் ஃபுல்லாக தேடி தேடி செத்து போனவன் எவ்வளோன்னு எண்ணியே சொல்ல முடியாதுப்பா, கோடான கோடி. சரி, இப்படி கடவுளை தேடி கண்டுபிடிக்க முடியாத செத்து போயிட்டானே, அப்போ நம்ம எப்படி தான் சாமி கண்டுபிடிக்கிறதுனா உன் உடலுக்குள்ளே கண்டுபிடின்றான். அதனால் சொல்கிறான், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை, கடவுளுன்ற ஜோதியை தேடி தேடி செத்து போனவன் எண்ண முடியாதான். அதனால் சொல்கிறாரு, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோ. தேடி கண்டுபிடிக்க முடியாமல் செத்தவன் ஏராளம்பா அந்த பேரொலியை. அப்போ அந்த பேரொலி எங்கே தான்ப்பா இருக்குதுன்னா உனக்குள்ளவே இருக்குது. அதனால் சொல்கிறார், உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாழ்வினை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்றவல்லாரில் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்தடும் அருள்தரித்த பாதம் அம்மை பாதம். சத்தியமான விஷயம்பா, நீ இருக்கிறிய உனக்குள்ள கடவுள் இருக்குதப்பா, நீ உலகம்பெல்லாம் போய் தேடிங்கிறிய உனக்குள்ளே தேடி பாராம்பான்னு. அதனால் சொல்கிறான், நட்ட கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளூர்கள். கடவுளும் உனக்குள்ள இருக்கிறானடா, நீ நட்டு வச்சுக்கிற கல்லடா பேசப்போகுது, ஏண்டா புரிஞ்சிக்காமல் இருக்கிறேன்றான். இப்படி தனக்குள்ளவே இறைவனை தேடணும். ஆனால் நமக்கு அது புரியல. சாம நாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதினும் சிவனை நீர் அறிகிலீர். நீ என்னதான் பாடம் படிச்சினோட புக்கை வச்சுன்னு கடவுள் அறிய முடியாதுடா. ஏன்னா கடவுள் அதில் இல்லை. கடவுளை பற்றி இருக்குதே தவிர கடவுள் அது இல்லை. அதனால் சொல்கிற, நீ எந்த வேதம் படிச்சினாலும் பயன் தராது அப்படின்றதுக்காக சொல்கிறாரு. சாமனால வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதினும் சிவனை நீர் அருகிலே. காம நோயை விட்டு கருத்துள்ளே உணர்ந்த பின் ஊமையான காயமும் இருப்பன் எங்கள் ஈசனே. காலையில் கூட என்ன சொன்னேன், விந்து 15 நாளைக்கு ஒரு முறை மனிதனுக்கு வெளியேறலாம், தவறு இல்லை, பாதிப்பு வராது. ஆனால் இந்த பழமொழி சொல்லுவாங்க, சும்மா வந்த மோட்டை நிலாவில் கட்டி ஓட்டைன்னுட்டு. அதனால் என் மனைவி நான் எப்போ வேணால் போகம் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணினா ஆயில் அரை ஆயில் ஆகிடும்.
ஏன்னா ஒரு மனிதனுக்கு உடலுக்குள்ள உயிராக இருக்கிறதே இந்த மூச்சு வர்றது அந்த விந்துவால் தான். அந்த விந்துன்னு ஒரு பொருள் இல்லைன்னா அந்த மூச்சு வராது. அதனால தான் ஒரு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட இட்டுன்னு போனீங்கன்னா முதல்ல கண்ணை திறந்து பார்ப்பான், விந்து இருக்குதா. ரெண்டாவது விந்து வெளியேறிச்சான் துணியை தூக்கி பார்ப்பான், உயிர்நிலையில் விந்து வெளியே வந்துடுச்சா. இது ரெண்டும் இல்லைன்னா அவனை காப்பாற்ற முடியாதுன்னு எடுத்துன்னு போயிடுன்றான் டாக்டர். அப்போது மூலப்பொருள் விந்து. இந்த விந்துன்ற பொருள் மனிதனுக்கு மட்டுமா என்ன இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா செடி கொடி மரத்துக்கூட அந்த விந்து வேணும். அந்த விந்து இருந்தால் தான் அந்த ஒரு செடி வரும். இந்த விந்துவை யார் உற்பத்தி பண்ணான் அப்படின்னா இறைவனே தெளித்து விட்டான் உலகத்தில் எல்லாத்தையும். ஒரு வேப்பங்கொட்டையை யாராலையாவது செய்ய முடியுமா? எவ்வளோ விஞ்ஞானம் வந்தாலும். ஒரு புளியங்கொட்டையை யாராலையாவது எந்த விஞ்ஞானமாக செய்ய முடியுமா? மரபணு மாற்றம் பண்ணிட்டு விந்துவை ஒரு பொருளில் இருந்து எடுத்து வேறு ரெண்டையும் சேர்த்து இன்னொரு பொருளை செய்கிறான். ஆனால் இன்னொரு பொருள் இல்லாமல் அந்த விந்துவை மட்டும் எடுத்து செய்ய முடியாது. அப்போ ரெண்டு பொருள் தேவைப்படுது. அது அந்த ரெண்டு பொருள் தான் ஆணு பெண்ணுன்ற பொருள். இந்த ரெண்டு இல்லைன்னா உலகம்னு ஒன்று இல்லை, கடவுள்னு ஒன்று இல்லை. மனிதன் ஒருத்தன் இல்லைன்னா உலகத்தில் கடவுளுன்னு ஒன்று இருக்காது. யார் சொல்லுவான் அந்த கடவுளுன்னு? மனிதன் தானே சொல்லிக்கின்னுக்கிறான். கடவுள் எங்கேயாவது ரோடு ரோடாக வந்து நான் தான் கடவுளுன்னு சொல்லியிருக்குது. இது ஏன் மனிதன் சொல்லிங்கிறான்? மற்ற ஜீவராசி ஏன் சொல்ல? கடவுளே உனக்குள்ளே தாண்டாக்குது, கடவுள் தாண்டா உங்கள்கிட்ட பேசினுக்குது. அது புரிஞ்சிக்காமல் நடந்துக்கின்னு இருக்கிறீங்க. அதனால் எந்த வேதங்களை படித்தாலும் சரி, அதனால் அது படிக்கிறதுக்கும் பொழுதுபோக்குறதுக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவுமே தவிர கடவுளை அடைய உதவாது. கடவுளை அடையணும்னா உன் மனம் கை கொள்ளணும். அதை உன் மனத்துக்குள்ளே ஒரு வைராக்கியம் வரணும். அப்போ தான் அந்த கடவுளுன்ற பாதையை பயணம் பண்ண முடியும். மனுஷன் யாரை கேட்டாங்க காலையில், பாவம் பண்ணுறமே அது எப்படி ஒழிக்கிறது அப்படின்னு. பாவம் பண்ணுறதை எப்படி ஒழிக்குது? பாவம் எதுலேருந்து உருவாகுது? ஒரு பொடி சோறு போடுற ஒருத்தருக்கு பாவம் வருமானா வராது. ஆனால் ஒரு துளி விந்து விட்டீங்கன்னா அதில் பாவம் இருக்குது. பாவமும் புண்ணியமும் எதில் இருக்குதுன்னா விந்துவில் தான் இருக்குது. அதனால தான் சொல்லலாம், மாதா பிதா செய்த பாவம் உன்னை தான் தாக்குதுரா அப்படின்றான். அவங்க என்ன பாவத்தை விலைக்கா கொடுத்தாங்க? இல்லை, அவங்களுடைய விந்துவும் சுரோனிதத்திலும் இருந்த பாவம் இந்த பிள்ளைக்கு வந்தது. அப்போ பாவம்ன்றதே விந்துக்குள்ளே தான் இருக்குது. அப்போ அந்த பாவத்தை அழிக்கணும்னா நீ விந்துவாலேயே அதை அழிக்கணும். அதை எப்படி அழிக்கணும் அப்படின்னா, இடுப்புன்ற ஒரு பகுதியில் விந்துன்னு ஒன்று இருக்குது.
உயிர்நிலைக்கு மேலே அந்த விந்து சொல்கிறார், மூலமான குலத்திலே முளைத்தெழுந்த கோரையை, பாவம் என்ற கோரை அந்த விந்தில் முளைச்சி போய் கிடக்குதான் ஏராளமாக. அதனால் பாவம் தொடர்ந்துக்கினே இருக்குதான். அதனால் சொல்கிறார், மூலமான குலத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்து 4 கட்டு அறுப்பீராகில் பாலனாகி வாழலாம், பரபிரம்மம் ஆகலாம் அப்படின்னாரு. அன்னாடம் காலையில் எழுந்து 1 மணி நேரம் இந்த பாடத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா காலப்போக்கில் உங்களுடைய பாவமெல்லாம் அழிக்கப்படும். அதை மனசில் ஊர்ஜிதமாக முடிவோடு வச்சுக்கின்னு பாடம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லோராலையும் பாவத்தை அழிக்க முடியும். பாவம் பண்ணாத மனிதனே உலகத்தில் பிறக்கலை. எல்லாரும் பாவம் பண்ணி தான் இருக்கிறோம். ஆனால் அதை அழிக்க வழி தேடிக்கணும். பாவம் பண்ணது விதியாக இருக்கட்டும், அதை அழிக்க முயற்சி பண்ணுறது மதியாக இருக்கட்டுமே, ஏன் அது இருக்கக்கூடாது? அப்படி அழிச்சிட்டா நமக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்குமே, சுத்தமான பரிபூர்ணமான பொருள் நமக்கு கிடைக்குமா, இறைவன் கிடைப்பானே. அதனால் இந்த மாதிரியான வழிமுறைகளில் கடைப்பிடிச்சி போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. கறி சாப்பிடக்கூடாதா, மீன் சாப்பிடக்கூடாதா, இறா சாப்பிடக்கூடாதான்னு சில பேர் கேள்வி கேட்குறாங்க. சொல்கிறான் பத்திரகிரி, மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலன்றான். உலகத்தில் உள்ள உயிரெல்லாம் என் உயிர் மாதிரியே நினச்சின்னா அதான் ஜீவகாருண்யம். அந்த மாதிரியான நினைவை உன் உள்ளத்தில் உருவாக்கினா அதான் உண்மையான ஜீவகாருண்யம். எல்லா உயிரையும் என் உயிர் போலே நினைக்கணும். ஒரு துளியூண்டு நெருப்பு பட்டால் நம்ம உடல் எவ்வளோ துடிக்குது, அடுத்த உடலில் கத்தி வச்சு இருக்கும்போது அது எவ்வளோ துடிக்கும். அந்த துடிப்பை நீ ரசிக்கிற. ஏன்? உன்னுடைய வாய்க்காக, உன்னுடைய நாக்குக்காக. அதை துன்பப்படுத்தி நீ சாப்பிட்டு அதில் சுகமடைகிற. இந்த உடல் வளர்க்கறதுக்காக அதெல்லாம் சாப்பிட்டுக்கிற. இந்த உடல் மண் சாப்பிட போகுது, உன்னை புழு சாப்பிட போகுது. அதை யோசிக்கவே இல்லை நீ. அதனால் வாழுங்காலத்தில் பிற உயிர்களுக்கு துன்பம் கொடுக்காம வாழ முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். உயிர் சக்தின்னு அர்த்தம்.
மனசு வந்து நல்ல சிந்தனையில போறதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
யாரு கூட சேராது இருக்கணும் நீ. அப்போ நான் மனசு நல்லா இருக்கும்.
மனசு தான் ஒவ்வொரு திசையிலும் ஒவ்வொரு
அப்போ கெட்டு தான் போவோம். அது போட்டோம், என்ன இப்போ உனக்கு கஷ்டம்? அழிஞ்சு போட்டோம், அழிஞ்சு போட்டோமே.
நம்மளோட
உனக்கு தான் மனசு ஓடுது, உங்ககிட்ட வைக்க முடியல உன்னால். உன் பொட்டியில் பணம் இருந்தால் நீ தான் பாதுகாக்கணும். அப்போ நீ ஜாக்கிரதையாக்கணும். அது ஓடுதுன்னு விட்டீங்கன்னா ஓடினா போயும் போதுன்னு விட்டுட்டு போ. உனக்கு உண்மையான எண்ணம் இருந்ததுன்னா நீ ஊரை பார்க்கக்கூடாது, உன்னை பார்க்கணும். நீ ஊரை பார்த்துட்டு என் மனசு ஓடுதுன்னா பார்க்கும்போது மனசு அங்கே தான் போகும். அதுக்கு தான் சொன்னான் திருமூலன், மண்மனம் எங்குண்டு வாய்வு அங்கு உண்டு, மண்மனம் எங்கில்லை வாய்வு அங்கில்லை, மண்மனத்துள்ளே மனோலயமாமேன்னா. உன் மனசை உனக்குள்ளே வச்சுக்கின்னா சந்தோஷமான வாழ்க்கைடா உனக்கு. உன் மனசை ஊருக்குள்ளே விட்டினா துக்கப்பட்டு சாவடான்ட்டான்.
அந்த துக்கமான வாழ்க்கையிலிருந்து மீளத்துக்கு தான் வழி.
மீளவே முடியாது. நீ துக்கத்தை நினைக்கும் போதே துக்கமாக தான் வாழ்வ. நீ துக்கம்ன்றது ஒன்று இல்லை. நான் வாழ வாழ்க்கை சரின்னு நினச்சினாவே உனக்கு துக்கம் இல்லை. நான் துக்கத்தில் இருக்கிறேங்க, நான் கஷ்டத்தில் இருக்கிறேங்கன்னு சொல்லிக்கினே இருந்தாவே நீ அதுலேயே தான் இருப்ப. அதை விட்டு மீள முடியாது. எல்லாத்துக்கும் உன் எண்ணமே அடிப்படை.
அதாவது நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்றதும் நான் தான், நான் கெட்டு போயிட்டேன்னு சொல்றது
எல்லாமே நீ தான். அதுதான் சொல்கிறேன், உன் வாழ்க்கைக்கு நீ தான் அடிப்படை. நீ தான் உன்னை திருத்திக்கணும். உன்னை யாருமே திருத்த முடியாது.
பக்குவத்தை கொண்டு வர்றதுக்கு நம்மளால
முடியாது, முடியாது, இன்னொருத்தரால முடியாது.
நம்ம என்ன செய்யணும்?
நீ ஒன்றுமே செய்வானா, உன்னையே யோசித்து நுக்கா சரியா போடும். நீ ஒன்றும் உலகத்துக்கு பண்ணிட முடியாது, எவனும் பண்ணவனும் கிடையாது.
யாரும் பண்றது இல்லை. நம்மளோட நம்ம இருந்துடலாம். இது மட்டும்தான்.
உன்னை பார், உன்னை யோசித்து நுக்கான்னு தீமையே இல்லை.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
வணக்கம்.